இது கரீமியா லைனில் உள்ள குளம், நூரியாத்தர் கடைசியில். சென்ற வருடம் வந்து ஜனவரி மாதம் பிப்ரவரி மாதம்லாம் வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். தண்ணி முழுவதுமாக வற்றி போய் குளம் வந்து காலியாக இருக்குது. கிரவுண்டு பிள்ளைங்களுக்கு விளையாட கிரவுண்டு இல்லாட்டி கூட இதை கொஞ்சம் சுத்தம் பண்ணிவிட்டு ஜேசிபி வச்சு பயன்படுத்திக்கலாம். அந்த நிலையில் தான் இருக்குது இந்த குளம். நீர்நிலைகளுக்கு தண்ணி வர்றதுக்கு உள்ள வழித்தடங்கள்லாம் அடைப்பட்டு போய் வீட்டில் வாய்க்காலெல்லாம் மூடி தண்ணி வந்து வர முடியாததுனால குளம் வந்து வறண்டு போய் அந்த ஒரு கொஞ்சோண்டு தண்ணி கிடக்கு. கொஞ்சோண்டுனா ஒரு 10 வாளி தண்ணி இருக்குது. இது பொதக்குடியில் உள்ள நூரியாத்தரில் உள்ள குளம்.
அங்கதான் இருக்கிறாங்கன்னு சொன்னாங்க. உங்க சின்னவ சொன்னான். அதனாலதான் நான் திருவாரூர்ல இருக்கிறாங்கன்னு பார்த்தேன்.